உலகக்கோப்பை கால்பந்து தொடரின் லீக் போட்டியில் நடப்பு சாம்பியன் ஜெர்மனி அணியை மெக்சிகோ அணி வீழ்த்தி அதிர்ச்சி அளித்துள்ளது. மற்றொரு போட்டியில் கோஸ்டாரிக்கா அணியை செர்பியா அணி வீழ்த்தியுள்ளது.
உலகக்கோப்பை லீக் போட்டியின் குரூப் எஃப் பிரிவில் இடம்பெற்றுள்ள ஜெர்மன் மெக்சிகோ அணிகள் மோதின. இந்த போட்டியில் மிக எளிதாக நடப்பு சாம்பியன் ஜெர்மன் வெற்றி பெறும் என்று ரசிகர்களால் கணிக்கப்பட்ட நிலையில் மெக்சிகோ அணி கடும் சவாலை அளித்தது. ஆட்டத்தின் 35வது நிமிடத்தில் மெக்சிகோ வீரர் ஹெச் லுசானோ கோலடித்து அணியை 1-0 என முன்னிலை பெற வைத்தார். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது பாதியில் ஜெர்மன் வீரர்கள் கோலடிக்கும் முயற்சியை மெக்சிகோ வீரர்கள் முறியடித்தனர். இதையடுத்து ஆட்ட நேர இறுதியில் 1-0 என்ற கோல் கணக்கில் மெக்சிகோ அணி வெற்றி பெற்றது. இதேபோன்று குரூப் இ பிரிவில் இடம்பெற்றுள்ள கோஸ்டாரிக்காவும் செர்பியாவும் மோதின. சமரா நகரில் நடைபெற்ற இந்த போட்டியின் முதல் பாதியில் இரு அணிகளும் கோலடிக்கவில்லை. இதனையடுத்து இரண்டாவது பாதியில் 56வது நிமிடத்தில் செர்பிய அணி கேப்டன் அலெக்சாண்டர் குலாரோவ் கோல் அடித்தார். இதன் பின்னர் இரு அணி வீரர்களும் கோல் அடிக்காததால் போட்டி நேர முடிவில் செர்பிய அணி 1-0 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. கடந்த 2014ஆம் ஆண்டு உலகக்கோப்பையில் காலிறுதி வரை சென்ற கோஸ்டாரிக்காவை தற்போது அதன் முதல் போட்டியிலேயே செர்பியா வீழ்த்தியுள்ளது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. மற்றொரு லீக் போட்டியில் குரூப் இ பிரிவில் இடம்பெற்றுள்ள பிரேசில் அணியும் சுவிட்சர்லாந்து அணியும் மோதின. ரோஸ்டோ அரீனா நகரில் நடைபெற்ற இந்த போட்டியின் முதல் பாதியில் 20வது நிமிடத்தில் பிரேசில் அணி வீரர் பிலிப் காஸ்டின்ஹோ கோலடித்தார். இதைத் தொடர்ந்து இரண்டாவது பாதியின் 50வது நிமிடத்தில் சுவிட்சர்லாந்து வீரர் ஜூபர் ஒரு கோல் அடித்து 1-1 என்று சமன் செய்தார். இதனைத் தொடர்ந்து இரு அணிகளும் கோலடிக்கும் முயற்சிகள் பலனளிக்கவில்லை. இறுதியில் 1-1 என்ற கோல் கணக்கில் ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது.